எல்லோருக்கும் hi. Actor Sarathkumar, supreme star Sarathkumar, not only actor, politician, former body builder, Tamil சினிமாவில் சிறந்த நடிகர். Not only Tamil cinema, different லாங்குவேஜஸில் தெலுங்கு, மலையாளம், கன்னடா, ஹிந்தியில் சில பல படங்கள் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட 145 படத்துக்கு மேலே பண்ணியிருக்காரு சரத்குமார். 2 தமிழ்நாடு ஸ்டேட் ஃபிலிம் அவார்ட்ஸ், 3 ஃபிலிம்ஃபேர் அவார்ட்ஸ் வாங்கியிருக்காரு. எம்ஜிஆர் அவார்டு 1996லையும் கலைமாமணி அவார்டு 1993லையும் வாங்கியிருக்காரு சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார். 2007ல் அனைத்திந்திய சமத்துவ மக்கள் கட்சியை நிறுவி தலைவராக இருக்கார். தமிழ் சினிமாவில் 1988ல் கண் சிமிட்டும் நேரம் படத்தின் மூலமாக சப்போர்ட்டிவ் ரோலில் தன்னோட கெரியரை ஸ்டார்ட் பண்ணார் சரத்குமார். அப்புறம் புலன் விசாரணை, பாலைவன பறவைகள், புது மனிதன், கேப்டன் பிரபாகரன் மாதிரியான படங்களில் சப்போர்ட்டிவ் ரோலில் நடிச்சிருக்கார். இன்னும் சில பல படங்களில் சப்போர்ட்டிவ் ரோலில் கலக்கியிருப்பார். நாட்டாமை, ரகசிய போலீஸ், சூரிய வம்சம், தென்காசி பட்டணம், அரசு, கம்பீரம், ஏய், ஐயா, பச்சைக்கிளி முத்துச்சரம் மாதிரியான படங்களில் லீட் ரோலில் கலக்கியிருப்பார் சரத்குமார். அப்புறம் சென்னையில் ஒரு நாள், நிமிர்ந்து நில், பொன்னியின் செல்வன், வாரிசு, போர்த்தொழில் மாதிரியான படங்களில் நடிச்சிருக்காரு சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார். என்னதான் நாட்டாமை, சூரியவம்சம் மாதிரியான சூப்பர் டூப்பர் ஹிட் படங்களை சரத்குமார் கொடுத்தாலும் ஒரு சில பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களை நடிக்க தவற விட்டுருக்காருன்னு சொல்லலாம். In this video supreme star Sarathkumar தவறவிட்ட பிளாக் பஸ்டர் ஹிட் படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். ஜென்டில்மேன். பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் டைரக்ட் பண்ணி 1993ல் வெளிவந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் ஜென்டில்மேன். இந்த படத்தில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன், மதுபாலா, சுபஸ்ரீ மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இசைப்பு ஏஆர் ரஹ்மான் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படம் Filmfare award, Tamil Nadu state film அவார்ட்ஸ்னு படத்துக்காக பெஸ்ட் டைரக்ஷனுக்காக அவார்ட்ஸை தட்டிட்டு போயிருக்கு. இந்த படத்தை சங்கர் சரத்குமார் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டோரி சொல்லியிருக்காரு. பட் அந்த டைம் சரத்குமார் வேற படங்கள் பண்ணிட்டு இருந்தனால இந்த ஜென்டில்மேன் படத்துக்கு நோ சொல்லிட்டாராம். அப்புறம் ஜென்டில்மேன் அர்ஜுன் நடிச்சு படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தை சரத்குமார் மிஸ் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம். ரோஜாவே கில்லாதே. சுரேஷ் கிருஷ்ணா டைரக்ட் பண்ணி 1993ல் வெளிவந்த படம் ரோஜாவே கில்லாதே. இந்த படத்தில் அர்ஜுன், குஷ்பு மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு தேவா மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படமும் ஃபர்ஸ்ட் சரத்குமார் தான் போயிருக்கு. பட் கால்ஷீட் ப்ராப்ளம்னால இந்த ரோஜாவே கில்லாதே படத்தை சரத்குமார் பண்ண முடியல. இந்த படத்தையும் சரத்குமார் மிஸ் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம். தாயகம். ஏஆர் ரமேஷ் டைரக்ட் பண்ணி 1996ல் வெளிவந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் தாயகம். இந்த படத்தில் விஜயகாந்த், அருண் பாண்டியன், நெப்போலியன், ரஞ்சிதா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு தேவா மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படத்தில் அருண் பாண்டியன் கேரக்டருக்கு டைரக்டர் ஏஆர் ரமேஷ் ஃபர்ஸ்ட் சரத்குமார்ட்ட தான் ஸ்டோரி சொல்லியிருக்காரு. பட் இந்த ரோல் பிடிக்காம சரத்குமார் நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாராம் இந்த படத்தை. அப்புறம் அருண் பாண்டியன் நடிச்சு படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தையும் சரத்குமார் மிஸ் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம்.
கண்ணு பட போகுதையா. பாரதி கணேஷ் டைரக்ட் பண்ணி 1999இல் வெளிவந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் இந்த கண்ணு பட போகுதையா. இந்த படத்தில் விஜயகாந்த், சிம்ரன் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. விஜயகாந்த் டபுள் ஆக்ட் பண்ணியிருப்பார். S A Rajkumar music compose பண்ணி நல்ல ஆல்பம்ஸ் கொடுத்துருப்பாரு. இந்த படத்தை டைரக்டர் பாரதி கணேஷ், ஸ்டோரி சரத்குமார் தான் சொல்லியிருக்காரு. பட் கால் ஷீட் ப்ராப்ளம்னால இந்த படத்தை சரத்குமார்னால பண்ண முடியல. பட் இந்த படம் ஸ்டோரி வைஸும் கமர்ஷியலாகவும் நல்ல சக்ஸஸை கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். இந்த படத்தையும் சரத்குமார் மிஸ் பண்ணியிருக்கார். வானத்தை போல விக்ரமன் டைரக்ட் பண்ணி 2000ல் வெளிவந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் வானத்தை போல. விக்ரமன் பொதுவாக டைரக்ட் பண்ண குடும்ப படங்களில் கலங்க வச்சிருவார் எல்லாத்தையும். அது மாதிரி இந்த படத்தில் விஜயகாந்த், மீனா, பிரபுதேவா, லிவிங்ஸ்டன் மற்றும் பலர் நடிச்சு ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் இந்த வானத்தை போல. S A Rajkumar music compose பண்ணி கலங்க வைக்கிற மாதிரி ஆல்பம்ஸ் கொடுத்துருப்பாரு. ஆக்சுவலாக விக்ரமன் 1997ல் டைரக்ட் பண்ணி வெளிவந்த சரத்குமாரோட சூரியவம்சம் படம் தாறுமாறில் ஹிட்டாச்சு. அது மாதிரி இந்த வானத்தை போல படமும் சரத்குமாரை மைண்டில் வச்சு தான் ஸ்டோரி எழுதினாராம் விக்ரமன். அப்புறம் ஸ்டோரி விஜயகாந்த் சொன்ன விக்ரமன், கேப்டன் விஜயகாந்த் ஓகே சொல்லி படம் பிளாக் பஸ்டர் ஆச்சு இந்த படம். இந்த படத்துக்கு சில பல அங்கீகாரம் கிடைச்சது. ஸ்லைட்லி இந்த படத்தை சரத்குமார் மிஸ் பண்ணியிருக்காருன்னே சொல்லலாம். ஸோ சுப்ரீம் ஸ்டார் என்னதான் ஹிட்ஸை கொடுத்தாலும் ஜென்டில்மேன், ரோஜாவே கிள்ளாதே, தாயகம், கண்ணுப்பட போகுதையா, வானத்தை போல மாதிரியான படங்களை நடிக்க தவற விட்டுருக்காருன்னே சொல்லலாம். அடுத்து சரத்குமார் நடித்து தி ஸ்மைல் மேன் படம் திரைக்கு வர இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது படங்கள் சரத்குமார் தவற விட்டிருந்தாலும் சரத்குமார் நடித்த படங்கள்ல உங்களுக்கு பிடிச்ச படத்தையும் கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.